Sivaganga மாவட்டம் திருப்புவனம் கால்நடை சந்தையில் ஆடி மாத பிறப்பதையொட்டி ஆடு விற்பனை களை கட்டியது. திருப்புவனம் சந்தையில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை கால்நடை சந்தை நடைபெறும். திருப்புவனம் சுற்றுவட்டாரத்தில் உள்ள நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து விவசாயிகள் ஆடு, மாடு, கோழிகளை விற்பனை செய்வது வழக்கம். நாளை ஆடி மாத பிறப்பதையொட்டி இன்று அதிகாலை முதலே கால்நடை சந்தை களை கட்டியது. கடந்த வாரம் எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட பத்து கிலோ எடை கொண்ட ஆடு தற்போது பதினைந்தாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இறைச்சிக்காக விற்பனை செய்யப்படும் ஆடுகள் தவிர்த்து சண்டைக்காக வளர்க்கப்படும் ஆடுகளும் அதிக அளவில் விற்பனையானது.
ஆடு நார்மலாக எடுத்தால் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம்னு சொல்கிறாங்க.
போன வாரம் எவ்வளோ?
போன வாரம் எட்டு ரூபாய்க்கு வாங்குற ஆடு இந்த வாரம் பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்குது.
நீங்கள் எதுவும் ஆடு வாங்கி?
ஆ ஆடு வாங்கியிருக்கு, மூணு ஆடு வாங்கியிருக்கு, நாற்பத்தஞ்சாயிரம் ஆடும் குட்டியுமா.
கோழிகளின் விலையும் முன்னூறு முதல் நானூறு ரூபாய் வரை விற்கப்பட்டன. அறுநூறு ஆறு கிலோ எடையுள்ள கிண்ணி கோழிகள் ஜோடி ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும், எட்டு கிலோ எடையுள்ள வாத்துகள் ஒரு ஜோடி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. சண்டை சேவல் மூன்றாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. ஆடுகளை ஏற்றிச் செல்வதற்காக நான்கு வழிச்சாலையின் இருபுறமும் ஏராளமான சரக்கு வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்ததால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.